Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? நீங்களும் வீட்டார் அனைவரோடு கூட கர்த்தருக்குள்ள சுகமாய் இருக்கிறீங்கிறத விசுவாசிக்கிறேன். இந்த நாளில சங்கீதம் நூறு ஐந்துல கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆமாங்க, கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். நமக்கு மட்டுமல்ல, நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நமக்கும் நம் தலைமுறைக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபையும் உண்மையும் என்றென்றைக்கும் உள்ளதாம். கர்த்தர் ஒரு மனிதனுக்கு ஒரு வார்த்தை கொடுத்து அந்த வார்த்தை அந்த மனிதனுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாய் அவர் ஆனந்த சந்தோஷமாய் காத்திருக்கிறாருங்க. நீங்க உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நினைச்சு பாருங்க. அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நம் வாழ்க்கையில நிறைவேறும் பொழுது அது உண்மை வடிவம் பெறுகிறது. சங்கீதம் இருபத்தி ஒன்பது ஒண்ணுல பலவான்களின் புத்திரரே கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்கள். கர்த்தர் நம்மளை பலவீன பாண்டமா பார்க்காம நம்மளை பலவான்களின் புத்திரராய் அழைக்கின்றார். ஏசப்பா கிட்ட நீங்க கேளுங்க, உங்க பலவீனத்துல அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும், அவருடைய கிருபை பூரணமாய் விளங்குங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னுல கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறாராம். என்னோட கூட சேர்ந்து இந்த வசனங்களை சொல்லி ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, கர்த்தர் நல்லவராக இருக்கிறீர். உங்க கிருபை உங்க உண்மை எங்களோடும் எங்க பிள்ளைகளோடும் என்றென்றைக்கும் இருக்கிறதற்காய் நன்றி. எங்களை பலவான்களின் புத்திரராய் அழைப்பதற்காய் நன்றி. கர்த்தர் எங்களுக்கு பலனை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து எங்களையும் எங்க குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.